ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் கணவருடைய உங்கள் குழந்தைகளுடைய சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். அதாவது குறிப்பாக நம்ம எல்லோரும் பகல்லேருந்து நைட் வரைக்கும் நம்மளுடைய வேலைகள் தேடி பணத்துக்காக தான் பெரும்பாலும் என்ன செய்வோம், எல்லோரும் ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனாலும் வீட்டில் வந்து கொஞ்ச நேரமாவது நம்ம குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வீட்டுக்காரரோட சந்தோஷமாக பேசுவீங்க, நம்ம பிள்ளைங்களுடைய சந்தோஷமாக பொழுதை கழிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு வந்து அது ஏதோ ஒரு வகையில் இருக்க முடியாமல் வீட்டுக்குள்ளே இருந்தாலே தீய சக்தியோட இதனால் நமக்கு வந்து மன கஷ்டத்தையும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பணமும் வந்து என்ன பண்ணும், செலவாயிட்டே இருக்கும். அப்போது இந்த மாதிரி இதிலிருந்து நம்ம விடுபட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து சந்தோஷத்தை மட்டுமே நம்ம அனுபவிக்கணும். வீட்டில் வரும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு படுக்கை அறையில், அதாவது நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணி பாருங்கள், பெட்டாக இருந்தாலும் சரி, பாயாக இருந்தாலும் சரி, இல்லை பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த நான் சொல்ல போகிற இந்த இதை மிக்ஸ் பண்ணி கலந்து தெளிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே ட்ரை பண்ண விட்டுட்டு அப்புறம் நல்லா உதறி மடித்து வச்சிங்கன்னா மறுநாள் நீங்கள் அதை எடுத்து படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க பாருங்கள். அதை நீங்கள் விரித்து படுக்கும்போது அந்த இதில் தீய சக்தி நீற்று போயிட்டு எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம அதில் படுத்து எழும்பி நம்மளுடைய அன்றாட வேலையை நம்ம செய்கிறதுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். நம்ம வந்து ஒரு நம்ம வீட்டில் வந்து பொதுவாக ஒரு 5-6 மணி நேரம், ஒரு 7-8 மணி நேரம் தூக்கத்தில் அந்த இதில் தான் நம்ம வந்து கழிக்கிறோம். அதனால் அந்த பொழுது வந்து நமக்கு வந்து நல்லதான ஒரு பொழுதாக, நம்ம ஒரு தீய சக்தி இல்லாத ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் ஒன்று பண்ணுற இடத்துல நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் கிடைக்கும். சரியா? இதுக்கு வந்து ரொம்ப நீங்கள் காசுலாம் எதுவும் செலவு பண்ண வேண்டாம். எதுவும் எளிதாக கிடைக்கக்கூடியதை தான் 2 பொருள் நமக்கு வந்து தேவை. அந்த மாதிரி பொருள் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முதலாவது வந்து கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு வந்து என்ன ஒரு இது சக்தின்னு சொன்னால், தீய சக்தியை வந்து விரட்டக்கூடியதுக்கு வந்து இந்த கல்லுப்புக்கு தான் தன்மை உண்டு. பொதுவாக நம்ம வந்து திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு, செல்வத்தை ஈர்க்கிறதுக்கு, அந்த மாதிரி இது நிறைய இதுக்கு நம்ம கல்லுப்பு பரிகாரம் தான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த கல்லுப்பு கூட அடுத்தது நம்ம என்னது மிக்ஸ் பண்ணி தெளிக்கணும் அப்படின்னு சொன்னால் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது இப்போ சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு சக்தி, அதாவது கம்மியான காசுலேருந்து மினிமம் 10 ரூபாயிலேருந்து ஜாஸ்தி ரேட் வரைக்கும் பச்சை கற்பூரம் கிடைக்கிது. உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய இதுக்கேற்றாக்க அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி வச்சுக்கிடுங்க. சரியா? அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிடுங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றி அந்த கல்லுப்பை நல்லா கரைச்சிட்டு இந்த பச்சை கற்பூரத்தையும் அதில் போட்டு நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு நீங்கள் படுப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நீங்கள் அதாவது ஃபஸ்ட்டு தூங்கி எழும்புனதுக்கப்புறம் அந்த இதில் பெட்ஷீட்டில் தெளிச்சிட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ப்ராசஸிங் எல்லாம் பண்ணிவிட்டு எடுத்து மடித்து வச்சுட்டு படுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்து கொண்டிருக்கும். உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வந்து நல்லா வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம்.